சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யென்று இருக்கும் இந்த சூழலில் உன் வாழ்க்கை துணை, அதாவது உன்னை பிரிந்திருக்கும் வாழ்க்கை துணையை சேர்த்திருப்பாரா மாட்டாரா என்று நான் சொல்வதை கேட்டு நீ சொல். பதிலுக்காக நான் காத்திருக்கின்றேன். அங்கு என்ன நடக்கிறது என்று உனக்கு தெரியாது. யாரோ ஒருவர் உன் துணையை பற்றி சொல்லும் செய்திகளை காதால் கேட்டுக்கொண்டு உன் வாழ்க்கையின் ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றாய். என்ன நடக்கிறது என்று எதுவும் புரியாமல் சொல்வதை கேட்டு உன் வாழ்க்கை துணையின் உருவத்தை உனக்குள் வரைந்து கொண்டு வாழ்ந்து வருகிறாய். அது நல்லதா கெட்டதா, அது நடந்திருக்குமா இருக்காதா என்று யோசிக்க கூட எனக்கு உனக்கு நேரம் இல்லை. ஏனென்றால் அதை வந்து சொல்லும் நபரின் மீது நீ வைத்திருக்கும் உண்மையான அன்பான நம்பிக்கையை உன் மனதில் நீ பதித்திருக்கிறாய். இதையே காரணமாக கொண்டு தான் உன் வாழ்க்கையை சீரழித்தும் வருகிறார்கள். அது எந்த உறவாக இருந்தாலும் பொறாமை என்ற எண்ணம் யாருக்கும் வரும் அல்லவா? நீ எப்படி கண்மூடித்தனமாக எல்லோரையும் நம்பி வாழ்ந்து வருகிறாய். இந்த நிலையில் நீ இருந்தும் இத்தனை வேதனைகள் உனக்குள் இருந்தும் செவிகளாய் கேட்கும் செய்தி உண்மை என்று ஏன் நம்பிக்கொண்டிருக்கின்றாய் என்றும் ஒரு காரியம் நடந்திருக்கிறது. இந்த செய்தியும் நாளை உன் செவிகளை வந்து எட்டும். எதுவும் உண்மை என்று நம்புவாயா? என்னால் நம்ப முடியவில்லை என்ற காரணத்திற்காகத்தான் இதை உன்னிடத்தில் சொல்லி நீ நம்புகிறாயா என்று கேட்க வந்தேன். ஏனென்றால் உன் வாழ்க்கை துணையின் உருவப்படத்திற்கு கால்களும் மூக்குகளும் வாயும் வைத்து கொண்டிருப்பது உன் கண் மறைந்த எதிரிகள். என் உள்ளம் அவர்கள் போட்ட கோட்டில்தான் நீ நடந்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் நினைத்த வாழ்க்கையை தான் நீ வாழ்ந்து வருகிறாய். உன் வாழ்க்கை எப்படியாக வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்களோ அதைத்தான் நீயும் நிறைவேற்றி வருகிறாய். யாராக இருந்தாலும் நம்பிக்கை வை என்று நான் கூறவில்லை. உன் வாழ்க்கை துணையின் மீது நம்பிக்கை கட்டாயம் வைக்கலாம். தவறே செய்திருந்தாலும் உன் நம்பிக்கையை பார்க்கும் உணரும் பொழுது உன் வாழ்க்கை துணை மனம் திறந்த அதிக வாய்ப்புகள் இருக்கிறதல்லவா? ஒரு தவறு ஏற்பட்டாலும் அதை குத்தி குத்தி காமித்து அதை பெரிதாக்கி அந்த வலியை உயிரை பிடுங்கும் வழியாக மாற்றி தவறு செய்யாதவர்களை கூட தவறு செய்ய வைக்கும் விதம் சந்தேகத்தில் இருக்கிறதல்லவா? அதை அழகாக உன்னை நடத்த வைக்கிறார்கள். என் அன்பு என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வது புரிகிறதா? உன் சாயப்பா ஒருவர் கயிறை ஆட்டுவிக்கிறார்கள், அதை நீ ஆட்டிக்கொண்டிருக்கின்றாய் என்று கூறுகிறேன். சரி போகட்டும், இன்று உன் வாழ்க்கை துணையின் இல்லத்தில் என்ன நடந்தது என்று கேட்கின்றாயா? அவர்கள் குடும்பமாக சேர்ந்து உன் வாழ்க்கைக்கு இன்னொரு வாழ்க்கை ஏற்படுத்தலாம் என்று முயற்சி செய்து அந்த உறவையும் அவர்கள் இல்லத்திற்குள் வரவழைத்து உன் உறவோடு பேச வைக்க பார்த்தார்கள். ஆனால் உன் உறவிடம் எதுவும் அங்கே செயல்படவில்லை. ஆனால் நாளை அதை திரித்து உன் செவிகளுக்கு வரும் செய்தி என்ன தெரியுமா? உன் வாழ்க்கை துணை இன்னொரு உறவை தேடுகிறார் என்ற செய்தி உன் செவிகளுக்கு வரும். இதையும் நம்புவாயா? உன் வாழ்க்கையை நாசமாக்கிக் கொள்வாயா என்ற செய்தி வந்தாலும் நம்பாதே. கூடிய விரைவில் உன் வாழ்க்கையை சரி செய்யலாம் என்று நான் போராடுகிறேன். சொல்பவர்களின் வார்த்தையை நம்பி உன் வாழ்க்கையை நாசமாக்கினாய், எதற்கும் நான் பொறுப்பல்ல என்று சொல்லிக் கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.